சாத்தானுக்கு நியாய தீர்ப்பு கிடைத்ததா கிடை கிடைக்கலையா? நியாய தீர்ப்பு சங்கம் கூடும் போது உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும். இப்ப சாத்தானுக்கு நியாய தீர்ப்பு தேவன் கொடுத்துட்டாரா கொடுக்கலையா? ஆண்டவர் சொல்றாரு, மனுஷர்களுக்கு யாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கல, சாத்தானுக்கு நியாய தீர்ப்பு வழங்கியாச்சுன்றார். ஆமே, படிப்போம். அதுதான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன், தொடர்ந்து படிப்போம். அப்போ ஒன்றை படிங்க. பரலோகத்தில் பிதாவாகிய தேவன் முன் கட்டப்பட்டு விட்டான். எதனால் பரலோகத்தில் கட்டப்பட்டான்றது வெளிப்பாடு பன்னெண்டு ஏழு பதிமூணுல அவன் தள்ளப்பட்டான், மிகாவேல் வானத்தை கட்டி போட்டாங்க, ஆண்டவராய் இயேசு ரத்தத்தாலே சாட்சி கொடுத்தவங்க, அவன் பூமிக்கு தள்ளப்பட்டு விட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழுலேருந்து பன்ன பதிமூணு வரைக்கும் இந்த செய்தி இருக்கா இல்லையா? பன்னெண்டு பன்னெண்டுல மட்டும் படிக்கிறேன். பரலோகங்களே அவைகள் வாசமாயிருக்கிறவர்களே களி கூறுங்கள், பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்து இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். Praise the Lord. பரலோகத்தை கட்டப்பட்டாச்சா இல்லையா? தள்ளிட்டாரா இல்லையா? இது எல்லா சபைக்கும் தெரியும், இது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப வெளிப்பாடு இருபது ஒன்னு ஆறு படிப்போம். அது ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலை பெரிய சங்கிலியும் தன்னிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டு பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுப்ப சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறு வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடி அதை பாதாளத்தை தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். இது எங்க? இதுக்கு நான் மேலே விளக்கம் கொடுத்தாலும் இதுக்கு இங்கே வாங்க. இருபது அஞ்சுல படிங்க. மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்கு உள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கு கிறிஸ்துக்கு முன்பாக ஆசாரியா இருந்து அவரோடு கூட ஆயிரம் வருஷம் அரசாழ்வார்கள். ஆமென். தெளிவா சொல்லியிருக்கு இந்த வசனம். மரணம் அடைந்தவங்க எல்லாரும் உயிர்த்து வரல, உயிர்த்து வந்தவங்க முதலாம் உயிர்ப்பில் பங்கு கொண்டவங்க. நீங்களும் நானும் முதலாம் உயிர்ப்பில் பங்கு கொண்டவங்களா, இரண்டாம் உயிர்ப்பில் பங்கு கொள்ள போறவங்களா? மரணம் அடைந்தவன பரதேசிக்கு போயிடுவான். அது மரணம் அடைகிறல்னு சொல்றாரு. என்னில் என் வார்த்தையில் என் ஆவியில் வாழ்கிறவன் மரித்தாலும் அவன் பிழைப்பான். எங்க போயிடுறோம்? நல்ல கலன் மாதிரி பேரடைஸ் போயிடும். இந்த பேரடைஸ்க்கு முதல்ல போனவங்க யாரு?
முதலாம் உயிர்ப்புல பங்கு கொண்டவங்க. முதலாம் உயிர்ப்பு எப்ப நடந்தது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்த அன்று கல்லறையில் இருந்த பரிசுத்தவான்கள், மரணமடைந்த யாவர் உயிர்க்கல, பரிசுத்தவான்கள் உயிர்த்து முதலாம் உயிர்ப்புல பங்கு கொண்டிருக்காங்களா இல்லையா? இப்ப அவங்க எங்க இருக்காங்க? பரலோகம் போயிட்டாங்களா? பரதேசத்தில் இருக்காங்களா? அப்ப இந்த பரதேசத்தில் இருக்கிறவங்கள தான் அங்க ஒண்ணுல சொல்றாரு, அந்த பாதாளத்துல கட்டியாச்சு. இந்த முதலாம் உயிர்த்தெழுதல்ல பங்கு கொண்டவர்கள் கிறிஸ்துவோட இருக்கிறாங்க, உயிர்த்த கிறிஸ்துவோட இருக்காங்க. எந்த கிறிஸ்துவோட இருக்காங்க? இந்த உயிர்த்த கிறிஸ்துவோட எங்க இருக்காங்க? அப்ப இந்த கட்டப்பட்ட சாத்தான் ஆயிரம் ஆண்டு தொடக்கத்துல கட்டப்பட்டவன் எங்க முத கட்டப்பட்டான்? இப்ப
பரலோகத்திலிருந்து
பரலோகத்துல கட்டப்பட்டது வெளிப்பாடு பன்னெண்டுல இருக்கு. வெளிப்பாடு இருபதுல பாரடைஸ் அப்படின்னா பரதேசியத்துல கட்டப்பட்டுட்டான்னு சொல்லப்படுது. புரியுதா? இயேசு ரத்தம் சிந்தனைக்கு பரலோகத்திலிருந்து கட்டப்பட்டான், பரதேசத்திலிருந்து கட்டப்பட்டான். புரியுதா? அதனாலதான் பாஸ்டருக்கும் புரியல, அதனாலதான் சபைகள் மக்களுக்கு புரியல.
ஒரே நாள்ல
அந்த ஒரே டைம் கட்டப்பட்டது தான் ஒவ்வொரு இடத்துக்கும் சொல்லப்படுது. பன்னெண்டு வந்து ப பரலோகத்தை சொல்லப்படுது, ஹெவன் சொல்லுவாங்க. இது பேரடைஸ், இது வந்து பரதேசிகம், ஆத்துமா இருக்கிற இடம். பிதா இருக்கிற இடத்துல இயேசு போயிட்டாரு, மனுஷகுமாரனா போயிட்டாரு. ஆத்துமா இருக்கிற இடத்துல இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்னா கிறிஸ்துவா இருக்கிறார். இப்ப எப்படி மறைவா இருக்கிறார் நம்மகிட்ட, அப்படி இருக்கிறார். உயிர்த்த உயிர்த்த ஆத்துமாக்கள் பல இருக்கு. எருசலேமில் காணப்பட்டார்களா இல்லையா? அவங்க பேரடைஸ் போயிட்டாங்களா இல்லையா? அவங்க கிறிஸ்து ராஜ்யத்தில் இருக்காங்களா இல்லையா? சாத்தான் அங்க கட்டப்பட்டானா இல்லையா? அதைத்தானே வெளிப்பாடு இருபதுல சொல்லிக்கிட்டு வர்றாரு முதலாம் உயிர்த்தல உள்ளவங்க. புரியுதா இல்லையா உங்களுக்கு? சாத்தான் எங்க கட்டப்பட்டான்? இப்போ ஃபர்ஸ்ட் ஹெவன், எப்ப ஆண்டு ரத்தம் சிந்தும் போது. பேரடைஸ்ல கட்டப்பட்டான், எப்ப ரத்தம் சிந்தும் போது தான். ஒரே டைம் தான். அங்க வெவ்வேறு டைம் சொல்லப்பட்டனால தான் இவங்க திருப்பி ஆயிரம் ஆண்டு ஆச்சு இயேசு வந்து கட்டப்படுறது தான் சொல்லியிருக்கு. அது முதல்ல கட்டப்பட்டாச்சு, இது அப்புறம் ஆயிரம் ஆண்டு முடிவுல கட்டப்படும் அப்படின்னு சொல்லிருக்கு. இப்ப எங்க கட்டப்படுகிறான்? மூணாவது மனித உள்ளத்தில் கட்டப்படுகிறான். ஆமென். நல்லா கேளுங்க. யோவான் பன்னெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல இப்போதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான், நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டு இருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன் என்றார். ஆமென். இப்போதே எங்க தள்ளப்படுவான்னு சொல்றாரு? அவரை நம்புகிற பிள்ளைகளுடைய உள்ளத்துல தள்ளப்படுவான்னு சொல்றாரு இல்லையா? உயிர்த்த உடனே ஹெவன்ல கட்டப்பட்டுச்சு. உயிர்த்த உடனே ஆயிரம் ஆண்டு தொடங்குது, பேரடைஸ் தொடங்குது. பேரடைஸ்ல இருந்து போகாம கட்டப்படுறான். உயிர்த்த உடனே அவரை நம்புகிற யாவருக்குள்ளேயும் தள்ளப்படுகிறான். அவரை நம்பிக்கொண்டே இருக்கிற ஜனங்களுக்குள்ள அவன் தள்ளப்படுகிறான், அவன் கட்டப்படுகிறான்.
புரியுதா?
பிதாவும் குமாரனும் இருக்கிறார்.
ஆ?
பிதாவும் குமாரனும் வாசம் செய்கிறவர்.
பிதாவும் குமாரன் வாசம் செய்கிறாங்க. கிறிஸ்து ராஜ்யம், தேவராஜ்யத்தில் நம்ம இருக்கிறோம் இல்லையா? அவன் தள்ளப்படுறானா இல்லையா? ஆனால் உலகம் முழுவதும் அவன் தள்ளப்படுறானா? உலகம் முழுவதும் தள்ளப்படுறானா? அவன் பாதாளத்தில் இருளில் இருக்கிறான்னு சொல்றாரு. எங்கே கிறிஸ் சத்தியம் அறிவிக்கப்பட முடியலையோ, அறிவிக்கப்படலையோ, அறிவிக்கப்பட மாட்டாதோ, கேட்கிறவங்க இல்லையோ, கேட்க மாட்டாங்களோ, அங்கெல்லாம் பாதாளம். அதெல்லாம் பாதாள இருள். சத்தியத்தை விரும்பாதவங்க, சத்தியத்தை ஏற்காத வீடெல்லாம் பாதாள இருள். ஆமாம், அந்த மனுஷன் பாதாள இருள், அவன்கிட்ட இருக்கு பிசாசு. அது உலகத்தில் இருக்கு. உலகம் அனைத்து மோசம் போக்கும் ஆவி. ஆமென். மோசம் போக்கும் ஆவி உலகத்தில் இருக்கு. இயேசு நம்புன உள்ளத்துல மட்டும்தான் என்ன சொல்றாரு? அவன் புறம்பே தள்ளப்படுவான், கட்டப்பட்டு புறம்பே தள்ளப்படுவான். ஊழியக்காரன் கட்ட முடியுதா இல்லையா? பிசாசு ஓட்ட முடியுதா இல்லையா? ஓட்டுறமா இல்லையா? அநேக ஜனங்களுக்கு ஓட்டி, நானே ஓட்டியிருக்கிறேன், நீங்களே பார்த்துருக்கீங்க. பிசாசு இப்போ எங்கே இருந்து வந்தான்?
ஒவ்வொரு உள்ளத்துல இருந்து.
மரத்தில் உட்காந்துதானா? மனுஷ உள்ளத்தில் தான் இருக்கிறான். மரத்தில் இருக்கான், கோயிலில் இருக்கான், அங்கே இருக்கான். பிசாசு மனுஷன் உள்ளத்தில் தான் இருக்கான். ஆமாம்.